ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை தான் பார்க்க போகிறோம். தங்கத்தோட விலை வந்து இந்த வாட்டியில் இந்த வாரம் ஃபுல்லாகவே அதிகமாக தான் ஆகிட்டுருக்கு. இது வந்து ஒரு அதிர்ச்சியான செய்தி தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாரத்தில் இன்றைக்கிலேருந்து போன வாரத்துலேருந்தே தங்கம் விலை வந்து அதிகமாகிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி வந்து இருபத்தி அஞ்சாம் தேதி பிப்ரவரி மாதம் எவ்வளோ ஆனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வந்து அதிகமாகிருக்கு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வாங்க நம்ம இருபத்தி நாலு கேரட்டோட தங்கத்தோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எண்ணூற்றி ஒம்பது ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு ரூபான்னு விற்கப்படுகிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா வந்து தங்கத்தோட விலை வந்து அதிகமாகிருக்குதுங்க. அப்புறம் எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சவரனுக்கு நூற்றி எழுபத்தி ஆறு ரூபா வந்து தங்கத்தோட விலை அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டாயிரத்தி தொண்ணூறு பத்து கிராமோட பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு எண்பத்தேழாயிரத்தி எண்ணூற்றி எழுபது ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபா வந்து இருபத்தி நாலு கேரட்டோட விலை வந்து அதிகமாகிருக்கு பத்து கிராமுக்கு. நூறு கிராமுக்கு எட்டு லட்சத்தி எண்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுபத் எழுபத்தெட்டாயிரத்தி எட்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி எழுநூறுவா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இர ரெண்டாயிரத்தி இரநூறுவா வந்து இருபத்தி நாலு கேரட்டில் நூறு கிராமோட விலை வந்து அதிகமாகிருக்கு. பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா அதிகமாகிருக்கு இருபத்தி நாலு கேரட்டோடது. அப்புறம் இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை வந்து நைன் ஒன் சிக்ஸோடது எவ்வளோ விலை அதிகமாகிருக்குங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில் வாங்க. இருபத்தி அஞ்சு ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபது ரூபா வந்து தங்கத்தோட விலை இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி அறநூறுபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா வந்து தங்கத்தோட விலை வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபான்னு விற்கப்படும் விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இரநூறுபா வந்து தங்கத்தோட விலை அதிகமாகிருக்கு இருபத்தி ரெண்டு கேரட்டோடது பத்து கிராமுக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் எழுபத்தஞ்சாயிரம் ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. லட்சத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐயாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு விற்கப்படுகிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை வந்து அதிகமாகிருக்குது. தங்கத்தோட விலை வந்து இது வந்து அதிர்ச்சியான செய்தியாக தான் இருக்குது வர வர. ஆனால் தினமுமே அதிகமாகிட்டு தான் இருக்குது. இருபது ரூபா இருபது ரூபா இப்போ எட்டாயிரம் ரூபா வந்து அதிகமாகிருச்சு. அடுத்து வாங்க பதினாறு பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம்.
பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபான்னு தாங்க விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா வந்து பதினெட்டு கேரட்டோட விலை அதிகமாகிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரத்தி நூற்றி இருபது ரூபா வந்து அதிகமாகி ஆயகா விற்கப்படுகிறது. ஐம்பத்தி மூணாயிரத்தி நூற்றி இருபது ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எட்டு கிராமுக்கு நூற்றி இருபது ரூபா வந்து அதிகமாக இருக்குது. எட்டு கிராமோட விலை ஐம்பத்தி மூணாயிரத்தி நூற்றி இருபது ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறதுங்க. இன்னைக்கு பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தாறாயிரத்தி நானூறுரூவா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தாறாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பதினெட்டு கேரட்டோட விலை நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஆறாயி ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து பதினெட்டு கேரட்டோட விலை அதிகமாகிருக்குது. கடைசியில் பாருங்கள், வெள்ளியோட விலை எவ்வளோ அதிகமாக இருக்குங்கன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளி பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு ரூபான்னு இன்னைக்கு விற்கப்பட்டுள்ளது. நேற்றைக்கும் நூற்றி எட்டு ரூபான்னு தாங்க விற்கப்பட்டுள்ளது. இன்னைக்கு வந்து தங்கத்தோட விலையில தான் இருபது ரூபா அதிகமாக மாற்றம் வந்திருக்கு. ஆனால் வெள்ளியோட விலையில ஒரு மாற்றமும் கிடையாது. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி அறுபத்தி நாலு ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி அறுபத்தி நாலு ரூபான்னு தாங்க விற்கப்பட்டுள்ளது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்பது ரூபா. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்பது ரூபான்னு தாங்க விற்கப்பட்டுள்ளது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்து பத்தாயிரத்தி எண்ணூறுரூவா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. நேற்றுக்கும் பத்தாயிரத்தி எண்ணூறுவான்னு தாங்க விற்கப்பட்டுள்ளது. ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. நேற்றுக்கு ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபான்னு தாங்க விற்கப்பட்டுள்ளது வெள்ளியோட விலை. தங்கத்தோட விலையில நிறைய மாற்றம் வந்துக்கிட்டே இருக்குது. அதனால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ அதிகமாயிருக்குங்கிறத இந்த சேனல் வழியாக தெரிஞ்சுக்க முடியும். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த இதை பார்த்துக்கோங்க. அப்போ வந்து தங்கத்தோட விலை எவ்வளோ அதிகமாக இருக்குங்கிறத இந்த வீடியோ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம்.